வணக்கம். Aanmeegaalai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வெள்ளிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வாரமும் நம்ம லலிதா சகஸ்ரநாமாவளியை சிந்திச்சுட்டு வர்றோம். இன்னைக்கு நம்ம 18வது நாமாவளி பார்க்கணும். 17வது நாமாவளி எப்படி நிறைவு பண்ணோங்கிறத ஒரு சின்னதா ஒரு ரீகால் மாதிரி பண்ணிட்டு நம்ம 18வது நாமாவளிக்கு போகலாம். 17வது நாமாவளி வதனஸ்மர மாங்கல்ய கிரகதோரண சில்லிகா. அம்பாளுடைய திருமுகத்துல இரண்டு புருவங்கள் இருக்கு. அந்த இரண்டு புருவங்களும் அவளுடைய திருமுகம் அப்படிங்கிற வீட்டுக்கு தோரணம் போல அமைந்திருக்கிறது. இதுதான் 17வது நாமாவளிக்குரிய விளக்கமா நம்ம பார்த்தது. இப்ப அதனுடைய கண்டினியூவேஷனா, இப்ப புருவங்களுடைய வர்ணனை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது என்ன? கண்களுடைய வர்ணனை. அப்ப கண்களை பத்தியான வர்ணனை தான் 18வது நாமாவளியா வருது. வக்திரலக்ஷ்மி பரீவாக சலன் மீனாப லோச்சனா. வக்திரலக்ஷ்மி பரீவாக சலன் மீனாப லோச்சனா, இதுதான் 18வது நாமாவளி. இந்த நாமாவளியிலேயே மீனாபலோச்சனா அப்படின்னு ஒரு வார்த்தை வரும்போதே நம்மள நிறைய பேருக்கு புரிஞ்சு போயிருக்கும், மீனாட்சி குறித்த நாமாவளி அப்படிங்கிறது. ஏன்னா டைரக்டாவே அந்த பேர் வந்துருது. மீனலோச்சனி, அங்கையர் கண்ணி, இந்த பேரெல்லாம் வந்து தடாதகை நாச்சியார், தடாதகை பிராட்டியாரா இருக்கக்கூடிய மதுரையின் பேரரசி குறித்த நாமாவளி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருது. ஒரே வரிய ரெண்டு பாகமா பிரிச்சுப்போம். வக்திரலட்சுமி பரிவாக, இதை வந்து முதல்ல நம்ம மீனிங் புரிஞ்சுப்போம். அம்பாளுடைய திருமுகத்துல அழகு அப்படியே ஜொலிக்குது, அழகு பிரவாகமா ஊற்றெடுத்து வரக்கூடிய அழகாக இருக்கு அப்படிங்கும்போது, அது பிரவாகமா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லும் போது எது வந்து பிரவாகமா வரும்? நதி தான் பிரவாகமா வரும். தண்ணி தான் வந்து பிரவாகிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால அப்படியே பெருகக்கூடிய வகையில நதி தான் வரும். அதனால முதல் பார்ட் அப்படின்னு சொல்ற வக்திரலட்சுமி பரிவாக அப்படின்னா இங்க லக்ஷ்மியை குறிக்கக்கூடிய நாமாவளின்னு நம்ம யோசிக்க கூடாது. லக்ஷ்மிகரமான முகம் அப்படின்னு எடுத்துக்கணும். அம்பாளுடைய முகம் லக்ஷ்மிகரமா இருக்கு, அது பிரவாகமா வருது அப்படின்னு. அது என்ன பிரவாகமா வருதுன்னா அழகு பிரவாகமா வருது, கருணை பிரவாகமா வருது, தயை பிரவாகமா வருது, வாஞ்சை பிரவாகமா வருதுன்னு அடுக்கிட்டே போகலாம். அப்ப அம்பாளுடைய முகம் வந்து அழகின் பிரவாகமாக இருக்கு, கருணையின் பிரவாகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதுதான் முதல் பார்ட்.
அடுத்தது சலன் மீனாப லோச்சனா. நதி பிரவாகமா வருது அப்படின்னா அந்த இடத்துல மீன்கள் நிறைய இருக்கும். அப்ப மீன்கள் துள்ளி விளையாடக்கூடிய நதியா இருக்கு. இதுதான் இந்த நாமாவளிக்கான விளக்கம். அப்ப யோசிச்சு பார்ப்போம், அம்பாளுடைய திருமுகம் மங்களகரமா லக்ஷ்மிகரமா இருக்கு. அதுல அன்பு, அழகு, கருணை, தயை இதெல்லாம் பெருக்கெடுத்து வருது. அது நதிகள் போன்று இருக்கு. அந்த நதிகள் இரண்டு நதிகளா இருக்கு, அல்லது அதை இரண்டு குளங்கள் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கலாம். ரெண்டு விதமாவும் சொல்லுவாங்க உரையாசிரியர்கள். எப்படி சொல்லுவாங்கன்னா, இரண்டு நதிகள் தான் இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு தடாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குளங்கள் தான் கண்கள் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. What ever it is, அது நதியா இருக்கலாம், குளமா இருக்கலாம். அந்த நீர்நிலையில மீன்கள் துள்ளி விளையாடுது, அதுதான் கருவிழிகள். இதுதான் இந்த நாமாவளிக்கான விளக்கம். வக்திரலட்சுமி பரீவாக சலன் மீனாப லோச்சனா. லக்ஷ்மிகரமான அம்பாளுடைய திருமுகத்தில் அன்பு பெருக்கெடுத்து ஓடுகிறது. அழகு பிரவாகமாக வெளிப்படக்கூடிய கண்கள்ல மீன்கள் துள்ளி விளையாடுது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கருவிழிகள் அமைஞ்சிருக்கு. இது கிளியரா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அக்ஷி அப்படிங்கிற ஒரு சொல்ல பத்தியான விளக்கத்தை கூடுதலா தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா பொதுவா நம்ம அம்பாளுடைய திருநாமங்கள்லாம் பார்க்கும்போது நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, மீனாட்சி அப்படின்னு பாக்குறோம், காமாட்சி அப்படின்னு சொல்றோம், அடுத்தது விசாலாட்சி அப்படின்னு சொல்றோம். எல்லா இடத்துலயுமே அக்ஷி அக்ஷி அக்ஷின்னு வருது. இந்த அக்ஷின்னா என்னன்னா கண்கள்னு அர்த்தம். மீனாட்சி அப்படின்னா என்ன அர்த்தம்? மீன் போன்ற கண்களை உடையவள் அப்படின்னு அர்த்தம். விசாலாட்சி அப்படின்னா என்ன அர்த்தம்? விசாலமான கண்களை உடையவள்னு அர்த்தம். காமாட்சின்னா என்ன அர்த்தம்? காமம்னு உடனே உடல் சார்ந்த ஆசைகள்னு நம்ம தப்பா பொருள் எடுக்கக்கூடாது. காமம் அப்படிங்கிறது ஆசையை குறிக்கக்கூடிய வார்த்தை. அதை உடலோடு தொடர்பு படுத்தி நம்ம யோசிக்க கூடாது. காமாட்சி அப்படிங்கிற சொல்லுக்கு எல்லா ஜீவராசிகளினுடைய ஆசையையும் தன்னுடைய கடைக்கண் பார்வை மூலமாவே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அம்பிகை அப்படின்னு அர்த்தம். மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சரி, இப்போ கண்களை ஏன் மீன்களோட ஒப்பிடணும் அப்படின்னு எல்லாருக்கும் தோணும். மீனாட்சி தான் இந்த நாமாவளிக்கான அம்பாள்னு நான் சொல்லிட்டேன். மீனாட்சி அப்படிங்கிறவங்களை ஏன் நம்ம இன்னைக்கு உதாரணமா நம்ம எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா, மீன் போன்ற கண்களை உடையவங்க. மீன் போன்ற கண்கள்ங்கிறது அழகியல் காரணமா தான் உவமைப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு யோசிச்சா அது மட்டும் காரணம் இல்லை. மீன் போன்ற ஷேப்ல கண்கள் இருக்கு, அதனால மட்டும் அந்த விளக்கத்தை நம்ம கொடுக்கல.
மீனுக்கு ஒரு தன்மை இருக்கு, என்னன்னா அது இமைக்கவே இமைக்காது, ஒரு காரணம். அப்ப கண்ணிமைக்காம அந்த குழந்தைகளை எப்போதும் கண்ணும் கருத்துமா பார்த்துட்டே இருக்கா அம்மா மாதிரி அப்படிங்கிறது தான் இதனுடைய விளக்கமா மீனோட ஒப்பீடு செய்யறதுக்கான காரணமா எடுத்துக்கணும். இன்னொன்னு, மீனுக்கு இன்னொரு விசேட தன்மை என்ன இருக்கு அப்படின்னா, மீன் வந்து தன்னுடைய பார்வையினாலேயே குஞ்சுகளை பொறிக்கக்கூடியதா இருக்கு. அது கண்ணுடைய பார்வையை கொண்டே தன்னுடைய குஞ்சுகளை பேணி பாதுகாக்கக்கூடிய தன்மை கொண்டது. அம்பாளுக்கும் அந்த தன்மை இருக்கிறதுனால மீனோட ஒப்பிடுறாங்க. மீன்கள் எப்படி வந்து இப்படி அப்படி அலை பாஞ்சிட்டு இருக்கும். எதனால அலை பாயுது அப்படின்னு யோசிக்கவே முடியாது நம்மளால. அந்த அளவுக்கு நீங்க மீனை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது ஒரே இடத்துல நிலையா இருக்காது. இப்படி எப்படி அப்படி இப்படி துள்ளலும் உற்சாகமும் அது இங்கேயும் எங்கேயும் அலை பாஞ்சிட்டு இருக்கும். அதே மாதிரி அம்பாளுடைய கண்கள் எப்போதும் அலை பாஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா சலனப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்காம, ஒரு தாய்க்கு தன்னுடைய குழந்தை எங்க இருக்குங்கிறதுலதான் கவனம் இருக்கும். அப்ப கண்கள் அலைப்பாஞ்சிட்டே இருக்கும். ஒரு கல்யாண வீடை கற்பனை பண்ணிப்போம். அந்த கல்யாண வீட்டுல நிறைய வேலைகள் இருக்கும். அம்மா ஓடி ஓடி போய் சொந்தக்காரங்களோட பேசுறது, வந்தவங்களை கவனிக்கிறது, ஆயிரம் வேலைகள் இருக்கும், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனாலும் தன்னுடைய குழந்தை மேல கவனம் இருக்கும். கண்களுடைய பார்வையிலேயே குழந்தை தென்படுறாளா படுறானா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பாங்க. அது போலவே மீன்களுக்கு ஒப்பிட அதனாலதான் அம்பாளுடைய கண்களை ஒப்பிடுறாங்க. லலிதா சகஸ்ரநாமாவளியுடைய வக்ரலட்சுமி பரிவாக சலன் மீனாப லோச்சனா அப்படிங்கிறது படைத்தல், காத்தல், அழித்தல் அனைத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய ஆதிபராசக்தியாக விளங்கக்கூடிய அன்னை கவனம் எல்லாத்தையும் குழந்தைகள் மேல எப்போதும் வச்சிருக்கா அப்படிங்கிறது தான் இந்த நாமாவளியினுடைய விளக்கமா நம்ம எடுத்துக்கணும். நிர்விக்னலட்சுமி இல்லத்துல இந்த நாமாவளிக்கான விளக்கங்களை எப்படி காட்சிப்படுத்தியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம பூஜை ரூம்ல போய் பார்க்கலாம் வாங்க. அவள் அருளாலே அவள் தாள் வணங்கி இன்னைக்கு நாமாவளி லலிதா சகஸ்ரநாமத்துல அம்பாளுடைய கண்களை பத்தியான வர்ணனை. அதனால கண்களை டினோட் பண்ற விதமா முகத்தை வரைஞ்சிருக்கேன். அம்பாள் முகம் மாதிரி வரைஞ்சி வச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா ஆர்டிஸ்ட் ஆகிற ஒரு சின்ன முயற்சி அப்பப்போ எடுத்துட்டு இருக்கேன். இங்க அம்பாளுடைய கண்கள் வந்து இரண்டும் இரண்டு நதிகள் போல இருக்கு. அந்த நதிகள்ல துள்ளி விளையாடக்கூடிய மீன்கள் போல கருவிழிகள் இருக்கு அப்படிங்கிறத டினோட் பண்ற விதமா நதிகள், அந்த நதியோடைய கரையோரமா நிறைய பூக்கள் பூத்திருக்கிற மாதிரி, புல்வெளி இருக்கிற மாதிரி கொஞ்சமா இருக்கிற பச்சை கலரை கொஞ்சமா காட்டியிருக்கேன். அப்படி இன்னைக்கு ஒரு டெபிக்ஷன் ஓவிய ஆராதனை பண்ணியிருக்கேன்.
அம்பாளுடைய திருமுகத்தில் கண்கள் இரண்டும் குளங்களுக்கு ஒப்பீடாக சொல்லி அதில் கருவிழிகளை மீன்களோட ஒப்பிட்டிருக்காங்க இல்லையா, அதை காட்டுற விதமாக மீன்களை ஒரு குளத்தில் அப்படி துள்ளி குதித்து விளையாடுற மாதிரி ஒரு அமைப்பில் காட்டியிருக்கேன்.
பாவனையாக தீபாராதனையை கண்ணில் ஒத்திக்கோங்க. இன்றைக்கான நைவேத்தியம் கொண்டக்கடலை சுண்டல், மாங்காய் தேங்காய் எல்லாம் போட்ட ஒரு கொண்டக்கடலை சுண்டல். மகாமேருவுக்கு குங்கும அர்ச்சனை செய்து லலிதா சகஸ்ரநாமாவளிக்கு அர்ச்சனை பண்ணியிருக்கேன். 2 அன்னப்பறவைகள் 2 பக்கம் அப்படி வச்சுருக்கேன். பக்கத்துலேயே மாடு கண்ணுக்குட்டி அப்படி வச்சு சிங்கம் அப்படி அந்த புல்லில் உட்காந்துட்ருக்கு. இந்த பக்கமும் சிங்கம், அன்னம், மான் அப்படி ஒரு வனப்பகுதி மாதிரி ஒரு காட்சி அமைப்பை ஏற்படுத்தி குளம் மாதிரி ஒரு பாத்திரத்தில் நிறைய தண்ணி வச்சு அதில் மீன்கள் துள்ளுறதை இப்போ நீங்கள் பார்த்தீங்க. இப்போது மீனாட்சி சுரூபமாக பார்க்குறீங்க. தடாகத்தில் தடாதகை நாச்சியார், தடாதகை பிராட்டியார்னு அழைக்கப்படக்கூடிய மீனாட்சி அம்பாள் பிள்ளையார் முருகரோட நிற்கிறாங்க. அப்படி ஒரு காட்சி அமைப்பு ஏற்படுத்தியிருக்கேன். இப்போது இந்த புல்வெளி காட்சியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு வனப்பகுதி மாதிரி, அதில் மிருகங்கள் இருக்க, ஒரு குளமும் இருக்குது. அந்த குளத்துக்கு நடுவில் மீனாட்சி எழுந்தருளை பண்ணியிருக்கேன். இப்போது வழக்கம் போல் பிள்ளையார் வழிபாடு சித்தி புத்தியோடு இங்கே பண்ணியிருக்கேன். கங்காதேவி பார்க்குறீங்க. கங்காதேவி முதலை வாகனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அம்பாள், கையில் கலசமெல்லாம் வச்சுருப்பாங்க. கங்காதேவிக்கு சிறப்பு ஆராதனை. ஏன்னா நதி போன்று அப்படிங்கிறப்போ அந்த நதியை டினோட் பண்ணுற விதமாக நான் கங்காதேவி வழிபாடு பண்ணி இந்த குளத்தில் இருக்கிற தண்ணி கங்கையிலிருந்து வந்த தண்ணி அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு ஏற்படுத்தியிருக்கேன். அடுத்து நம்ம தரிசிக்கிறது மதுரையின் பேரரசி தடாதகை பிராட்டி மீனலோச்சனி அங்கையர்கண்ணி மீனாட்சி அம்பாள். அவங்களுடைய கண்களுக்காகவே இந்த நாமாவளி அப்படிங்கிறதுனால மீனாட்சி அம்பாளுக்கு இன்னைக்கு சிறப்பு ஆராதனை செய்யப்பட்டிருக்கு. அரளிப்பூ மாலையும் முல்லைப்பூ மாலையும் கட்டி போட்டிருக்கேன். நல்லா நெருக்க கட்டி அழகாக அணிவிச்சிருக்கேன். விளக்குகள் ஏற்றப்பட்டு இப்போது ஓவரால் வியூவாக நீங்கள் இப்படி பார்க்க முடியுது. மீனாட்சி அம்பாள் இருக்காங்க. மீனாட்சி விளக்கு சுரூபமாக அவங்களுடைய கண்கள் குளம் போல இருக்குது, நதி போல இருக்குது அப்படிங்கிற ஒப்பீடுக்கு தகுந்த மாதிரி கங்காதேவி குளம் அப்படி வச்சுருக்கேன்.
ஒரு வனப்பிரதேசத்தில் தான் நதி ஓடும் அப்படிங்கிறதுனால அதை காட்சிப்படுத்துகிற விதமாக இந்த மாதிரியான ஒரு அமைப்பை பண்ணி வச்சுருக்கேன். பக்திரலக்ஷ்மி பரீவாக சலன் மீனாபலோச்சனா, அதுதான் இன்னைக்கு நாமாவளி. அழகு பிரவாகமாக இருக்கக்கூடிய திருமுகத்தில் இரண்டு கண்கள் குளம் போல நதி போல இருக்கு. அந்த இரண்டு கண்களில் மீன்கள் துள்ளி விளையாடுது அப்படிங்கிறது தான் இன்னைக்கான வர்ணனை. அம்பாளினுடைய திருக்கண்களை பற்றியான வர்ணனை. அதற்கு பொருத்தமாக மீனாட்சி அம்பாளுடைய வழிபாடு நடந்திருக்கு. இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடைபெற்ற பூஜையின் பலன்கள் எல்லாருக்கும் கிடைச்சி கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள் யாருக்கு இருந்தாலும் அதெல்லாம் நீங்க பெற்று எல்லாருடைய பார்வையும் அகக்கண் புறக்கண் ரெண்டுமே தீட்சண்யமாக எல்லாருக்கும் இருக்கணும்னு சொல்லி மனதார அன்னை மீனாட்சியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.